வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. நாய்களுக்கு உணவளிப்பதை பற்றி பார்ப்போம். தெருநாய்களுக்கு தினமும் சிலர் உணவளிப்பதை எப்பொழுதாவது கவனித்திருப்பீர்கள். ஜோதிடத்தில் விலங்குகளுக்கு உணவளிப்பது ஒரு நல்ல செயல் மட்டுமல்ல, கிரக தோஷங்களை நீக்குவதற்கான வழிமுறை ஆகும். ஒவ்வொரு விலங்கும் ஒவ்வொரு கிரகங்களுடன் தொடர்புடையவைதான். அந்த விலங்குகளுக்கு உணவளித்து ஆதரவளிப்பதன் மூலம் அந்த கிரகங்களின் ஆசீர்வாதத்தை பெற முடியும். பொதுவாக மிகவும் விசுவாசமான விலங்குகளில் ஒன்று நாய். நாய்கள் மனிதர்களின் சிறந்த நண்பன் மட்டுமல்ல, சனி ராகு கேதுக்களின் கோபத்திலிருந்து உங்களை பாதுகாப்பவர்களும் கூட. தெருநாய்களுக்கு உணவளிப்பதன் மூலம் நீங்கள் ஜோதிட ரீதியாக நன்மைகளை பெற முடியும். பெரும்பாலானவர்கள் வீட்டில் நாய் செல்லப்பிராணியாகவே இருக்கிறது. நாய்கள் வளர்ப்பதை மிகவும் விரும்புகிறார்கள். இன்னும் சிலர் ஆன்மீக அடிப்படையில் நாய் வளர்த்தால் நல்லது என்றும் வளர்க்கிறார்கள். நாய்கள் வளர்க்கின்ற வீட்டில் நாய்க்கு உணவளிப்பார்கள். நாய்கள் வளர்க்காதோர் தெருநாய்களுக்கு உணவளிப்பார்கள். நாய்களுக்கு உணவளிப்பதால் என்னென்ன பலன்கள் என்று பார்ப்போம். ஜோதிடத்தின்படி நாய் காலபைரவரோட வாகனமாக இருக்கிறது. நாய்களுக்கு உணவுகள் அளிப்பதால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள் மெல்ல மெல்ல குறையும். நீங்கள் செய்யும் செயல்களில் ஏற்படும் கஷ்டங்களும் நீங்கி உங்களது வாழ்வில் நன்மையான பலன்கள் நடக்கத் தொடங்கும். செயல்களில் முன்னேற்றம் ஏற்படும். கண் திருஷ்டி நீங்கும். நாய்க்கு தேய்பிறை அஷ்டமியில் உணவு அளிப்பது மிகவும் நல்ல பலன்களை கொண்டு வரும். தினமும் இரவில் வெல்லத்தை சிறிதளவு சாதத்தில் கலந்து கொடுத்து வந்தால் உங்களின் முன்வினை கர்ம வினைகள் குறையும். நீங்கள் வளர்க்கும் நாய்க்கு உணவளிப்பது உங்கள் கடமை. ஆனால் ஆதரவற்ற தெருநாய்களுக்கு உணவளிப்பதே மிகவும் நல்ல பலன்களை தரும். தெருநாய்களுக்கு உணவளிப்பதால் ராகு கேது தோஷங்களும் நீங்கும். கருப்பு நாய் ராகுவையும் பல வர்ண நாய் கேதுவையும் குறிக்கும். இந்த காரணத்தை கொண்டும் அனாவசியமாக நாய்களை துரத்துவது, கல்லால் அடிப்பது, துன்புறுத்துவது கூடாது. இதனால் உங்கள் கர்மா மேலும் வளரும். வெண்மை நிற சொகுசாக வளர்க்கும் விலை உயர்ந்த வெளிநாட்டு நாய்கள் சுக்கிரனை குறிக்கும். மிகப்பெரிய பணக்காரர்களை பார்த்தால் புரியும், அவர்கள் நாய்களுக்கு மனிதர்களை விட அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். செலிபிரிட்டிகள், நடிகர் நடிகைகள் வீட்டில் கண்டிப்பாக செல்ல பிராணிகளில் முதலிடம் பிடிப்பது நாய்கள்தான். நாய்கள் கெட்ட சக்தியை கணிக்கக்கூடியது. பொதுவாக நாய்களுக்கு ஒரு முறை உணவளித்தால் கூட நன்றியோடு மறக்காமல் உங்கள் பின்னால் வரும். நீங்கள் நடந்து கொண்டிருக்கும் போதே விஷப்பூச்சிகள் வந்தால் கூட நாய் குரைத்து அதை விரட்டிவிடும். நீங்களும் உஷாராவீர்கள். ஒரு முறை உணவளித்தால் கூட காலம் முழுவதும் உங்களுக்கு உற்ற துணையாக இருக்கும்.
ஜாதகத்தில் சனி, ராகு, கேது தோஷம் இருந்தால் அதை நிவர்த்தி செய்ய நாய்களுக்கு உணவளிப்பது சிறந்த தீர்வாகும். வீட்டில் ஒரு கருப்பு நாய் இருப்பது எதிர்மறை ஆற்றலை அகற்ற உதவுகிறது. மேலும் அவை கண் திருஷ்டியிலிருந்தும் உங்களை காக்கிறது. வீட்டில் நாய் வளர்க்க முடியாதோர் தெருநாய்களுக்கு உணவளிப்பது நல்ல தீர்வாக அமையும். சனி மகாதசா, அஷ்டமத்து சனி, ஏழரை சனி, ஜென்மச்சனி நடப்பவர்கள் தினமும் காகத்திற்கு உணவு வைப்பது போல் நாய்க்கும் உணவு அளிக்கலாம். இதனால் ராகு கேது தோஷங்களும் குறையும். சனி பகவானால் ஏற்பட்ட பீடைகளும் மாறும். தெருநாய்களுக்கு உணவளிக்கும் பொழுது சிறுவர் சிறுமிகளை அனுமதிக்காமல் இருப்பது நல்லது. தெருக்களில் நாய்கள் பெருகிவிட்டதால் நாய்களுக்கு அருகே செல்லும் போது கவனம் தேவை. நாய்களுக்கு அசைவ உணவை தவிர்த்து ரொட்டிகள் மற்றும் சைவ உணவுகளை கொடுத்தால் நலம் பெறலாம். வீட்டில் வளர்க்கும் நாய்களுக்கு உணவளிப்பதை பற்றி இனி பார்ப்போம். பொதுவாக வீட்டில் வளர்க்கும் நாய்களுக்கு 6 மாதம் வரை ஒரு நாளைக்கு 3 முறை உணவிட வேண்டும். 12 மாதம் வரை இருவேளை உணவளிக்க வேண்டும். நாய்களுக்கான உணவுகளை பார்ப்போம். கெட்டுப்போன உணவுகளை நாய்களுக்கு கொடுக்கக்கூடாது. மீதமுள்ள உணவுகளை பயன்படுத்தக்கூடாது. காலை நேரத்தில் பாலும், பகலில் இரவில் அளவான உணவும், மதியம் சத்தான உணவும் கொடுக்க வேண்டும். இடைவெளியில் ரொட்டி, பிஸ்கட் அளிக்கலாம். நாய்க்கு மோப்ப சக்தி அதிகமுள்ளதால் இவற்றை முகர்ந்து பார்த்துவிட்டே உண்ணும். சுத்தமாகவும் சுகாதாரமான உணவையே கொடுக்க வேண்டும். 40% இறைச்சி, 30% காய்கறி, 30% மாவுச்சத்துள்ள உணவுகள் இருக்குமாறு சரிவிகித உணவை வைத்தல் நலம். சைவ உணவாக இருந்தால் பருப்பு, பயறு வகைகள் சேர்த்து கொடுக்க வேண்டும். நொறுக்கு தீனிகள் கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. உணவு வைக்கும் நேரத்தை மாற்றக்கூடாது. தினமும் ஒரே நேரத்தில் உணவு வைக்க வேண்டும். சாக்லேட், காஃபி, டீ போன்றவற்றை கொடுப்பதையும் தவிர்க்க வேண்டும். திராட்சை, உலர் திராட்சை கொடுக்கக்கூடாது. கொடுத்தால் நாயின் சிறுநீரகம் பாதிக்கப்படும். செயற்கை இனிப்பு கலந்த உணவுகளை கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. இன்று திருநாய்களுக்கு உணவளிப்பதால் நன்மைகளையும் வீட்டு நாய்களுக்கு உணவு வைத்தலையும் பார்த்தோம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.